TNPSC Group 4 தேர்வில் பார்த்தீங்கன்னாக்கா பகுதி ஆ இலக்கியம்ல 10 SAMAYAMUNNODIGAL, அதில் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆண்டாள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறப்பு பெயர்கள் அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். SAMAYAMUNNODIGAL ANDAL. மார்கழி மாசத்துல பார்த்தீங்கன்னா பொழுது விடியறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெண்கள் தூக்கத்துல இருந்து எழுந்து துயிலிருந்து பிற பெண்களையும் எழுப்பி ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடுறது வழக்கம். ஸோ அந்த மாதிரி வழிபடுறதுக்கு பேரு பாவை நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மார்கழி மாசத்துல பெண்கள் முன்னாடியே எழுந்து ஆத்துக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடுறதுக்கு பேரு பாவை நோன்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ பாவை நோன்பு அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்பாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக ஆண்டாள் பாடிய பாடல் தான் திருப்பாவை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திருப்பாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டாள் பாடிய பாடல், ஆண்டாள் பாடிய நூலு திருப்பாவை. திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புறதுக்கு ஆண்டாள் பாடிய பாடல் தான் திருப்பாவை. இதே மாதிரி மார்கழி மாசத்துல சிவபெருமான வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் வந்து திருவெம்பாவை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்விதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த திருவெம்பாவை இயற்றியவர் மாணிக்க வாசகர். ஸோ மார்கழி மாசத்துல திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக ஆண்டாள் பாடிய நூல் வந்து திருப்பாவை. அதே மாதிரி சிவபெருமான வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதற்காக பாடப்பட்ட பாடல் திருவெம்பாவை. இதனை எழுதியவர் மாணிக்க வாசகர். ஸோ திருவெம்பாவை, திருப்பாவை ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. திருப்பாவை ஆண்டாள் பாடியது, திருவெம்பாவை மாணிக்க வாசகர் பாடியது. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஆண்டாள் எழுதிய திருப்பாவை, அதான் பார்க்க போறோம். திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எய்திய ஆழ்வார்கள் 12 பேர் மொத்தம். திருமாலை வழிபட்ட ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர். ஆழ்வார்கள் எத்தனை பேர்னு சொல்லி கேட்பாங்க, 12 பேர், ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. இந்த 12 ஆழ்வார்களை பார்த்தீங்கன்னா ஆண்டாள் மட்டும்தான் பெண்ணு, மீதி 11 பேர் ஆண்கள். அதனால ஆண்டாள் சிறப்பானவங்க. இந்த 12 ஆழ்வார்கள் ஆண்டாள் மட்டுமே பெண் அப்படின்றதுனால TNPSC ல இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இறைவனுக்கு பாட்டு பாடி இந்த பாமாலை சூட்டியதோடு தான் அணிஞ்சிருந்த அந்த பூமாலையும் சேர்த்தி சூட்டதுனால சூடி கொடுத்த சுடர்க்கொடி அப்படின்னு சொல்லி ஆண்டாளை அழைக்கிறாங்க. ஸோ சூடி கொடுத்த சுடர்க்கொடி என படுபவர் யார்? சூடி கொடுத்த சுடர்க்கொடி என அழைக்கப்படுபவர் யார்? சூடி கொடுத்த சுடர்க்கொடி யார்? இந்த மாதிரி கொஸ்டின் எப்படி என்ன கேட்கலாம். ஆண்டாள், ஞாபகம் வச்சுக்கோங்க. இறைவனுக்கு பாமாலை சூட்டியதோடு தான் அணிந்திருந்த பூமாலையும் சூட்டி மகிழ்ந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது கேட்டிருக்காங்க, ஏற்கனவே TNPSC கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். ஸோ ஆண்டாள். பெரும்பாலும் ஆண்டாள் சம்பந்தமா ஏதாவது கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் தான் பெரும்பாலும் கேட்பாங்க. சூடி கொடுத்த சுடர்க்கொடி யார், இல்லைன்னா இறைவனுக்கு பாமாலை சூட்டியதோடு தான் அணிந்திருந்த பூமாலையும் சூட்டியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, ஆண்டாள். ஸோ ஆண்டாள் பார்த்தீங்கன்னா பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள். பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, ஆண்டாள். ஸோ ஆண்டாள் யாருடைய வளர்ப்பு மகள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, பெரியாழ்வார். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு. ஸோ ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா 4000 திவ்ய பிரபந்தம். ஸோ ஆழ்வார்கள் 12 பேர் பெருமாளை வழிபடுறவங்க. ஸோ அந்த ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர், அவங்க எழுதிய அந்த நூல் பாடல்களின் தொகுப்புக்கு பேரு 4000 திவ்ய பிரபந்தம். 4000 திவ்ய பிரபந்தம். ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு டேஷ் கொடுத்துருவாங்க, 4000 திவ்ய பிரபந்தம். ஸோ இந்த தொகுப்புல, அதாவது 4000 திவ்ய பிரபந்தத்துல ஆண்டாள் பாடிய பாடல்கள் பார்த்தீங்கன்னா திருப்பாவை, நாச்சியார் திருமொழி அப்படின்னு ரெண்டு தொகுதிகளாக உள்ளன. 4000 திவ்ய பிரபந்தத்துல ஆண்டாள் பாடியது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி அப்படி ரெண்டு தொகுதியில் இருக்குது. நாச்சியார் திருமொழி அப்படின்றது 143 பாடல்களை கொண்டது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நாச்சியார் திருமொழி அப்படின்றது மொத்தம் 143 பாடல்களை கொண்டது. இறையரசன் அப்படின்றவர் அவரோட இயற்பெயர் வந்து சேசு ராசா, சேசு ராசா. இறையரசன் அப்படின்றவர் அவருடைய இயற்பெயர் சேசு ராசா. அவர் என்னன்னா ஆண்டாள் இயற்றிய அந்த திருப்பாவையை தழுவி கன்னிப்பாவை அப்படின்ற நூலை எழுதியிருக்காங்க. இது கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னிப்பாவை என்ற நூலை எழுதியவர் யார்? இறையரசன் அப்படின்றவர். அதாவது அவருடைய இயற்பெயர் சேசு ராசா. இந்த கன்னிப்பாவை எதை தழுவி எழுதியது அப்படின்னா ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி எழுதியது. நம்ம 6 to 12 புக்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆண்டாள் எழுதிய இந்த பாடல்கள் ரெண்டு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு சொல்லி சும்மா தெரிஞ்சுக்கலாம் நம்ம. ஆடும் இளம் பெண்கள் கைகளில் கதிரவன் போன்ற ஒளியை உடைய விளக்கையும் கலசத்தையும் ஏந்தியவாறு வந்து எதிர்கொண்டு அழைக்கிறார்கள். வடமதுரையை ஆளும் மன்னன் கண்ணன் பாதுகைகளை அணிந்து கொண்டு புவி அதிர மகிழ்ச்சியுடன் நடந்து வருகிறான் அப்படின்னு சொல்லி இந்த காட்சியை கனவில் கண்டதா ஆண்டாள் வந்து கூறுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மத்தளம் முதலான இசைக்கருவிகள் முழங்குகின்றன, வரிகளையுடைய சங்குகளை நின்று ஊதுகின்றனர். அத்தை மகனும் மது என்ற அரக்கனை அழித்தவனுமான கண்ணன் முத்துக்களையுடைய மாலைகள் தொங்கவிட்ட பந்தலின் கீழ் என்னை திருமணம் செய்து கொள்கிறான். இக்காட்சியை கனவில் கண்டதா ஆண்டாள் கூறுகிறார். ஸோ ஆண்டாள் எழுதின இந்த பாடல்கள், இந்த மார்கழி மாத பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கனவில் கண்டது மாதிரியே வரும். இது இரண்டு பாடல்களும் 6 to 10 அந்த புக்குங்களில் இருக்குது. அதை தான் நம்ம பார்த்துருக்கிறோம். ஆண்டாள் பத்தி மேக்சிமம் நம்ம பார்த்துருக்கிறோம். குயிக்கா ஒரு முறை நான் என்னன்ற இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம் அப்படின்றத சொல்லிடலாம் பாருங்க. மார்கழி மாசத்துல முன்னாடி எழுந்து பெண்கள் நீராடி இறைவனை வழிபடுறது வழக்கம். அதுக்கு பேர் பாவை நோன்பு அப்படின்னு சொல்லி பேரு. திருமாலை வழிபட செல்லும் பெண்களுக்காக பாடியது திருப்பாவை, அது ஆண்டாள் பாடியது. அதே மாதிரி சிவபெருமான் வழிபட செல்லும் பெண்களுக்கு பாடப்பட்ட அந்த பாடல் வந்து திருவெம்பாவை, அது மாணிக்கவாசகர் எழுதியது. ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர். அதுல ஒரே ஒரு பெண் ஆழ்வார் ஆண்டாள் மட்டுமே. இறைவனுக்கு பாமாலை சூட்டியதோடு தான் அணிந்திருந்த பூமாலையும் சூட்டதுனால இவங்களுக்கு வந்து சூடி கொடுத்த சுடர்க்கொடி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சோ சூடி கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாள். பெரியாழ்வாரனுடைய வளர்ப்பு மகள் ஆண்டாள் அவர்கள். ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆண்டாள் பாடியது வந்து திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, இது ரெண்டு தொகுதியில இருக்குது. சேசு ராசா அப்படின்றவர், அதாவது இறையரசன் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னாக்க திருப்பாவையை தழுவி கன்னிப்பாவை அப்படின்ற நூலை எழுதியிருக்கிறாங்க. ஆண்டாள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாடிய பாடல்கள் வந்து இந்த திருப்பாவையில் இருக்கக்கூடிய அந்த மார்கழி மாத பாடல்கள் பாத்தீங்கன்னாக்க கனவில் காண்கிற மாதிரியே அந்த பாடல்களை எழுதியிருப்பாங்க. SAMAYAMUNNODIGAL ANDAL, இதுல ஏதாவது கொஸ்டின் கேட்கணும்னா இப்போ நம்ம பார்த்த இந்த கொஸ்டின்ல தான் பெரும்பாலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேற கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால இந்த வீடியோவில் இருக்கக்கூடியதை நீங்க ஒரு முறை எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியலன்னா எழுதி வச்சுக்கோங்க. எழுதி மனப்பாடம் பண்ணிட்டு ஒரு முறைக்கு 4 முறை கூட இந்த வீடியோ நம்ம கேட்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கேட்டு எழுதி வச்சுட்டாக்க உங்களுக்கு ஆண்டாள் சம்மந்தமாக எந்த கொஸ்டின் கேட்டாலும் நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ நம்ம பார்த்ததுல ஆண்டாள் சம்பந்தமான கொஸ்டின் ஏதாவது இல்லாமல் இருந்து அது எக்ஸாம்ல வந்துச்சுன்னா கூட, ஆண்டாள் சம்பந்தமா வேற கொஸ்டின் கேட்டிருந்தா கூட நீங்க வந்து தைரியமா அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு அந்த தைரியம் கிடைக்கும். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்து தருவோம். நன்றி.